எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம Rasi Tips சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டயத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரே ஸ்நாக்ஸை ரெண்டு விதமாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம Rasi Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க உருளைக்கிழங்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு 2 விசில் விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக உருளைக்கிழங்கு வெந்துடும். அதுக்கப்புறமா அதை தோலெல்லாம் எடுத்துட்டு மாதிரி மசிச்சுட்டு எடுத்துக்கலாம். உங்களால் மசிக்கும் போது கட்டிகளாக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிரேட்டர் வச்சுட்டு துருவிட்டு எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் பீட்ரூட்டும் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டையும் இந்த மாதிரி நம்ம துருவிட்டு எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை வேக வைக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு அகலமான பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஏற்கனவே நல்லா துருவி வச்சுருக்கிற அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா பீட்ரூட்டையும் துருவி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து பெரிய வெங்காயத்தை நெய்ஸாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம பொட்டேட்டோவில் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்குறேன். ப்ளஸ் டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இதுலேயுமே காரம் இருக்கும், இருந்தாலும் நம்ம காரத்துக்காக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இன்னும் டேஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா இது கூட இன்னும் ஒரு சில பொருள்லாம் சேர்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/2 லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் பெப்பர்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இது கூடவே பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பவுடர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் கரம் மசாலா மட்டுமே சேர்த்தா போதும், இருந்தாலும் இந்த மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பீட்ரூட் கூட உப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அந்த கொழ கொழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து பிரெட் கிரம்ஸ் வந்து சேர்க்குறேன். இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்திங்கன்னா தான் அந்த கொழ கொழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பால் சைஸுக்கு வந்து உருட்டிக்க போகிறோம். உங்களுக்கு எப்படி ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். நான் வந்து வடை தட்டுற மாதிரி தான் நார்மலாக தட்டியிருக்கேன். ஏன்னா பிரெட் கிரம்ஸில் நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பெரட்டிகிட்டே எடுத்துக்கிறேன். இதே நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவை கூட மிக்ஸ் பண்ணி அதில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரெட் கிரம்ஸில் கூட இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பிரெட் கிரம்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பொரிக்கும் போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸை கொடுக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல தான் பொரிக்க போகிறேன். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒன் சைடு ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு இதை வந்து நீங்கள் அந்த தோசைக்கல்லே ஓரம் கட்டி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக இறங்கிட்டு நல்லா ஒரு கிறிஸ்பியான கட்லெட் மாதிரி ரெடி ஆயிரும். இதே வந்து நான் பிரெட் கிரம்ஸ் சேர்க்காமையும் இன்னொரு மெத்தடில் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம வடை மாதிரி தட்டி வச்சுருக்கோம். இதில் நான் பிரெட் கிரம்ஸ் கொஞ்சம் கூட சேர்க்கல. நீங்கள் இதே மெத்தடில் போட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம்.
சும்மா சும்மா திருப்பி போட தேவையில்ல. நல்லா வெந்ததுக்கப்புறமா எண்ணெல்லாம் வடிய விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக பண்ணியிருக்கோம். ஒன்று பிரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கோம், இன்னொன்று பிரெட் க்ரம்ஸ் போடாமல் செஞ்சுருக்கோம். ரெண்டுமே டேஸ்ட் வைஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணது பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். அதே பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணாதது பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.